செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மத்திய அரசு திட்டத்தின் கீழ் அரசு பள்ளியில் பயிலும் மாணவிகளுக்கு கணினி பயிற்சி வழங்கப்பட்டு வருவது குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு, மூன்றாம் ஆண்டு காசி தமிழ்ச் சங்கமம் நிகழ்ச்சி குறித்து சேலம் மாவட்ட செய்தியாளர் அளிக்கும் செய்தித் தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் ஆகியவை இடம்பெறுகின்றன. மத்திய அரசின் திட்டமான பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கல்வி கற்பிப்போம் என்ற திட்டத்தின் கீழ் அரசு பள்ளியில் பயிலும் பெண் குழந்தைகளுக்கு கணினி பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து எமது கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு.
மத்திய அரசு திட்டமான பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் என்ற திட்டத்தின் கீழ் அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவிகளுக்கு பல்வேறு கணினி பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம், சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை இணைந்து அரசு பள்ளி மாணவிகளுக்கு கணினி அறிவை ஊக்குவிக்கும் பொருட்டு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அரசு பள்ளிகளில் உயர் தொழில்நுட்ப ஆய்வக வசதி கொண்ட பள்ளிகளில் தேர்வு செய்யப்பட்டு அந்த பள்ளிகளில் பயிலும் மாணவிகளுக்கு குறுகிய கால கணினி பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. அப்போது கள்ளக்குறிச்சி மாவட்ட திறன் மேம்பாட்டுக் கழக உதவி இயக்குனர் சிவ நடராஜன் கூறுகையில்,
மத்திய அரசு திட்டமான பேட்டி பச்சோ பேட்டி படோ, பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளை கற்பிப்போம் திட்டத்தை கள்ளக்குறிச்சி மாவட்டம் ஒன்பது ஒன்றியங்களில் உள்ள அரசு மகளிர் பள்ளியில் பயிலும் மாணவிகளுக்கு மட்டும் அறுபது நாள் கணினி பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. இந்த பயிற்சி தினமும் ஒரு மணி நேரம், மதியம் ஒரு மணி முதல் ரெண்டு மணி வரை அரசு மகளிர் பள்ளியில் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த பயிற்சி மூலியமாக மாணவிகளுக்கு கணினியுடைய பற்றிய அறிவு வந்து இந்த வாய்ப்பு அளித்த மத்திய அரசுக்கு நன்றி.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு உட்பட்ட உளுந்தூர்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருநாவலூர், சின்னசேலம், திருக்கோவிலூர், கல்வராயன்மலை, தியாகதுருகம், மணலூர்பேட்டை, சங்கராபுரம் ஆகிய ஒன்பது ஒன்றியங்களில் இந்த குறுகிய கால கணினி பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. ஒரு மையத்திற்கு முப்பது மாணவிகள் வீதம் ஒன்பது மையங்களில் சுமார் இருநூத்தி எழுபது மாணவிகள் தேர்வு செய்யப்பட்டு அந்த பள்ளிகளில் தகுதியான கணினி பயிற்றுநர்களை கொண்டு அறுபது நாட்களுக்கு பயிற்சி நடத்தப்பட்டு வருகிறது. அப்போது மாவட்ட சமூக நலத்துறை அதிகாரி தீபிகா கூறுகையில்,
இந்த பெண் குழந்தைகளை காப்போம் பெண் குழந்தைகளை கற்பிப்போம் திட்டம் மத்திய அமைச்சகத்தால நாடு முழுவதும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுடைய வழிகாட்டுதலுடன் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தோட நோக்கம் என்ன அப்படின்னா, பெண் குழந்தைகளின் பிறப்பு எண்ணிக்கையை அதிகப்படுத்தணும், அவர்களுடைய பாதுகாப்பு, கல்வி மற்றும் அவர்களோட மேம்பாட்டை உறுதி செய்யணும் அப்படிங்கறத நோக்கமா வச்சுதான் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது.
ஆஹ் பொதுவா இப்ப வந்து பெண் குழந்தைகள் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு நிறைய சமூக ரீதியான காரணங்கள் அதிகமா இருக்கு. பொருளாதார ரீதியை விட சமூக ரீதியான காரணங்கள் அதிகமா இருக்கு. ஆண் குழந்தை தான் எல்லாம் பண்ண முடியும், பெண் குழந்தைகளால எதுவும் பண்ண முடியாது. சோ பெண் குழந்தைனா பாதுகாப்பு வேணும், அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னா செலவாகும். சோ அந்த மாதிரியான விஷயங்கள்னால வந்து நம்ம பெண் குழந்தை வேண்டாம் அப்படின்னு நினைக்கிற போக்கு நம்ம சமுதாயத்துல இருக்கு. சோ இந்த போக்கு மாறணும் அப்படின்னா பெண் குழந்தைகளால எல்லாம் முடியும், அவங்களும் ஆண் குழந்தைகள் மாதிரி சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மக்களிடையே புகுத்தணும் அப்படிங்கிறது தான் இந்த திட்டத்தோட நோக்கமா வச்சு நம்ம இங்க கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல செயல்படுத்திட்டு வரோம்.
மத்திய அரசு அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவிகளுக்கு அடிப்படை கணினி பயிற்சி வழங்கப்பட்டு மேற்படிப்புக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும் எனவும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மாணவிகள் இந்த கணினி பயிற்சி வழங்கிய மத்திய அரசுக்கு மாணவிகள் தங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கின்றனர்.
எங்கள் கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்டில் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்த ஸ்கீம் மூலயமா நாங்கள் கம்ப்யூட்டர் கோர்ஸ் கற்றுக்குறோம். அந்த கம்ப்யூட்டர் கோர்ஸ் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த கம்ப்யூட்டர் கோர்ஸில் லிப்ரே ஆஃபீஸ் ரைட்டரில் நாங்கள் வந்து எப்படி ஒரு லெட்டரை டைப் பண்ணுறது, லிப்ரே ஆஃபீஸ் ரைட்டரில் கொஷின் பேப்பர் ரெடி பண்ணி இதில் தான் கொஷின் பேப்பர் ரெடி பண்ணணும் அப்படின்றத நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். லிப்ரே ஆஃபீஸ் டிராயிங்கில் அதை எப்படி ட்ரா பண்ணுறது அப்படின்னு கற்றுக்கிட்டோம். லிப்ரே ஆஃபீஸ் இம்ப்ரெஸில் நம்ம ஒரு ஆடு சென்ட் பண்ணணும்னா அதை எப்படி ஆடை மேக் பண்ணுறது அப்படின்றத கற்றுக்கிட்டோம். லிப்ரே ஆஃபீஸு கால்குலேட்டரில் ஒரு மார்க் ஷீட்டை எப்படி கால்குலேட் பண்ணி போடுறது அப்படின்றத நாங்கள் கற்றுக்கிட்டோம். இதை கொண்டு வந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறோம்.
சென்ட்ரல் கவர்மெண்ட் பெண் குழந்தைகளை பாதுகாப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் இந்த திட்டத்துக்கு கீழே கொண்டு வந்த கம்ப்யூட்டர் கிளாஸ் மூலம் நாங்கள் நிறையா கற்றுக்கிட்டோம். இது வந்து எங்கள் ஃப்யூச்சருக்கு ரொம்ப யூஸ் ஆகும். எங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் எப்படி ஆப்ரேட் பண்ணுறது எதுவுமே தெரியாது. இது வந்ததுக்கப்புறம் நாங்கள் நிறையா கற்றுக்கிட்டோம். இது எங்களுக்கு வாழ்க்கையில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த திட்டத்தை கொண்டு வந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப thanks.
வந்து பேட்டி பச்சோ பேட்டி படோ அப்படின்ற ஸ்கீம் மூலயமா எங்களுக்கு வந்து தினமும் one hour class one to two இந்த கிளாஸ் நடந்துகிட்ருக்கு. இந்த கிளாஸில் நாங்கள் வந்து Libre Office Calc, Libre Office Impress, Libre Office Writer, Libre Office Draw இதை பற்றிலாம் நாங்கள் வந்து கற்றுக்கிட்டு இருக்கோம். இந்த கிளாஸ் வந்து சிக்ஸ்டி டேஸ் எங்களுக்கு நடந்துகிட்ருக்கு. இந்த கிளாஸ் வந்து நாங்கள் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த கிளாஸ் கொடுத்த எங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்க்கு thanks.
மூன்றாவது ஆண்டாக நடைபெற்று வரும் காசி தமிழ்ச் சங்கமம் நிகழ்ச்சி குறித்து எமது சேலம் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு.
காசி நகர் புலவர் பேசும் முறைதான் காஞ்சியில் கேட்பதற்கோர் கருவி செய்வோம் என்கிறார் மகாகவி சுப்பிரமணிய பாரதி. தேச ஒற்றுமையில் மாநிலங்களுக்கு இடையில் ஒருங்கிணைப்பை ஏற்படுத்த பாரதியின் சிந்தனையை செயலாக்கும் வகையில் மத்திய அரசு காசி தமிழ்ச் சங்கமம் நிகழ்ச்சியை நடத்தி வருகிறது. மூன்றாவது ஆண்டாக நடத்தப்படும் இந்நிகழ்ச்சி வாயிலாக சாதாரண ஏழை எளிய குடும்பங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் முழுமையாக மத்திய அரசின் செலவில் காசிக்கு சென்று வரும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. நடப்பாண்டு முதல் கட்டமாக சேலம் சந்திப்பு ரயில் நிலையத்திலிருந்து எழுபத்தி ஆறு பேர் காசிக்கு பயணத்தை தொடங்கினர். காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக சேலம் மட்டுமல்லாது ஈரோடு, தருமபுரி, நாமக்கல் மாவட்டங்களைச் சேர்ந்த நெசவாளர்கள், தொழில் முனைவோர் என பல்வேறு தரப்பினரும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். இளைஞர்கள் முதல் பெரியவர்கள் வரை உள்ள இக்குழுவில் பல தரப்பினரும் இணைந்துள்ளனர். சேலத்திலிருந்து புறப்பட்டுச் சென்ற குழுவினருக்கு அவர்களின் உறவினர்கள் மற்றும் பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் வாழ்த்து தெரிவித்து வழியனுப்பி வைத்தனர்.
மற்ற மாநிலத்தில் கூட்டு போகாமல் தமிழ்நாட்டில் இருக்கிற மட்டுமே வந்து காசி கூட்டு போகிறதுனால நம்ம பிரதமர் மோடி அவர்களுக்கு வந்து ரொம்ப நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம். அவருக்கு வந்து நன்றி சொல்லிக்கிறோம். அவரோட டீமு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து செய்கிறாங்க. ரெண்டு வருஷம் போனவங்க சொன்னதை வச்சு பார்க்கக்குள்ள ட்ரெயினில் வந்து நமக்கு எந்த செலவும் இல்லாமல் எந்த அலைச்சலும் இல்லாமல் எல்லாமே நல்லபடியாக நடந்திருக்குது அப்படின்னு சொல்லக்குள்ள பாதுகாப்பாக போயிட்டு வருவாங்க நம்பிக்கை வந்து எனக்கு இருக்குது.
பெயர் வந்து சாம்பசிவம். எனக்கு காசிக்கு போகணுங்கிறது பல ஆண்டு கால கனவு. பணியில் இருக்கும்போதே நம்ம இப்போது வந்து காசிக்கும் குஜராத்துக்கும் அந்த இணைப்பு பாலமாக இருக்குது. கலாச்சார பரிமாற்றம் மட்டும் இல்லாத தொழில் வகையிலும் பரிமாற்றம் இருக்குதுங்கிறதுனால இது வந்து அரசு ஏற்படுத்தி கொடுத்தது வந்து ஒரு பெரிய நல்லதாக நினைக்கிறேன். ஒரு மிகப்பெரிய மகிழ்வோடு எதிர்பார்க்குறேன்.
பெயர் வந்து மாதேஸ்வரன். சிறு வயதிலிருந்தே எனக்கு வந்து காசிக்கு செல்லணுங்கிறது என்னுடைய கனவாக இருந்தது. இப்போது மத்திய அரசாங்கம் ஏற்பாடு பண்ணியிருந்த இந்த நிகழ்ச்சி மூலமாக எனக்கு ஐஐடி இதை ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க, சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. இதில் தேர்வாகி நான் வந்து காசிக்கு செல்கிறது வந்து என்னுடைய மிகப்பெரிய பாக்கியமாக கருதுகிறேன்.
என்னுடைய பெயர் சக்திவேல். நான் ஈரோட்டிலேருந்து வரேங்க. ஆட்டோ வச்சு ஓட்டிகிட்ருக்கேன். இது மாதிரி காசி போகணுங்கிறது நம்மள மாதிரி எல்லாருக்குமே விருப்பமான விஷயம். காசி தமிழ் சங்கத்தின் மூலிமா கூட்டிகிட்டு போகிறாங்க. அதில் நாமளும் அப்ளை பண்ணியிருந்தோம். அப்புறம் அதில் கேட்ட கேள்விகள் அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணோம். அந்த கம்ப்யூட்டரில் ரேண்டம் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டது ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம போய் பார்க்குறோம், அங்கே பார்த்துட்டு வரக்கூடிய விஷயங்களை வந்து எல்லாருக்கும் சொல்லணும் அப்படிங்கிறது. மற்றவங்களை காட்டிலும் நமக்கு கவர்மெண்ட்டே கூட்டிகிட்டு போகும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதையோடு எல்லா இடத்துலையும் நம்ம பார்ப்போம். அது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது.
ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற கொள்கையை நடைமுறைப்படுத்திடும் வகையில் நடைபெற்று வரும் காசி தமிழ்ச் சங்கமம் நிகழ்ச்சி சேலம் பகுதி மக்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். இயற்கை பேரிடர்களால் பாதிக்கப்படும் மக்களுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு உறுதியுடன் துணை நிற்கும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். ஃபிஜி வேலைவாய்ப்புத்துறை அமைச்சர் திரு அக்னி தியோ சிங் புதுதில்லியில் வெளியுறவுத்துறை இணை அமைச்சர் திரு பபித்ரா மார்கெரிட்டாவை இன்று சந்தித்து பேசினார். இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவது குறித்து இருவரும் விவாதித்ததாக திரு பபித்ரா மார்கெரிட்டா தெரிவித்துள்ளார். இந்தியா மலேசியா இடையேயான பதிமூன்றாவது பாதுகாப்பு ஒத்துழைப்பு குழு கூட்டம் பாதுகாப்புத்துறை செயலர் திரு ராஜேஷ்குமார் சிங் மற்றும் மலேசிய பாதுகாப்புத்துறை அமைச்சகத்தின் தலைமைச் செயலர் திரு லோக்மன் ஹக்கீம் பின் அலி தலைமையில் கோலாலம்பூரில் இன்று நடைபெற்றது. தேசிய ஷெட்யூல் மற்றும் பழங்குடியின ஆணையத்தின் இருபத்தி இரண்டாவது நிறுவன தின நிகழ்ச்சி இன்று புதுதில்லியில் நடைபெற்றது. இதில் உரையாற்றிய அதன் தலைவர் திரு அண்டர் சிங் ஆர்யா, பழங்குடியினர் மேம்பாடு மற்றும் நலவாழ்விற்கு இந்த ஆணையம் அயராது பாடுபட்டு வருவதாக தெரிவித்தார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.